என்னப்பா கேட்குதா? Mic test test one two three recording கொடுத்துருக்கேன். ஏ ஒன்றும் தெரிய மாட்டேங்க. Hello hello mic testing okay. இந்த கைஸ் சுகமோ? எத்தனை ஒரு வருஷத்துட்டு ஆகுது போகுது இல்லை ஒரு லைவ் போட்டு. இன்றைக்கி கைஸ் வந்த பொருளும் விற்கல, டிஷர்ட்டை பார்த்தீங்கல்ல, நம்ம கம்பு கடை டிஷர்ட்லாம் போடல, ஜஸ்ட் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு தோணுச்சு. இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இடைக்கிடைக்கு ஆடியோ கரெக்டாக கேட்க யாராவது ஆன்லைனில் இருந்தால் மட்டும் எனக்கு சொல்லுங்களேன். சமீபத்தில் நான் பார்த்தீங்கன்னா உள்ளத்துலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் பதிவு எல்லாம் போட்டுட்ருக்கேன்ல, அதான் எனக்கு என்னமோ தோணுச்சு இன்றைக்கி ஜஸ்ட்டு இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, தெரியாதவங்களுக்கு ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிடுறேன் நான் யார் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கும் பன்னீர், சவுண்டு கேட்குதா சொல்லுது சொல். Okay super. சரி, சமீபத்தில் உள்ளத்துலேருந்து எல்லாருக்கும் என்னவர்கள் எல்லாவர் எல்லாருக்கும் மிக்க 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 என் உள்ளத்துலேருந்து அன்பும் பாசமும் மட்டும்தான். உங்களுக்காக தான் இந்த பதிவே போடுறேன். அதனால் தயவுசெய்து கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணலைன்னா என் கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஒன்று எனேபிள் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் கண்டிப்பாக நான் கண்டிப்பாக இப்போ இந்த வீடியோ முடிச்ச பிறகு டிஸ் இது பண்ணிவிட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். சரி, எப்படி எல்லாம் நல்லா இருக்கீங்களா? பல வருடங்களாக பல வருடங்கள் வருடங்கள் ஆக போகுது. சரி, தெரியாதவங்களுக்கு என் பேர் hanish, fish with hanish னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் தமிழ்நாட்டில் நடத்துபவன் நான். ஃபிஷிங் அப்படிங்கிற ஒரு ஜானரில் ஃபிஷிங், அதை தாண்டி ஸ்போர்ட்ஸ் ஃபிஷிங் அப்படிங்கிற ஒரு ஜானரில் உங்களில் பலரை பல காலங்களில் மகிழ் மகிழ்த்திருக்கிறேன். உங்களுக்கு பல பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கிறேன். அப்போ இன்றைக்குள்ள பதிவு நோக்கம் என்ன? சிம்பிள் தான் கைஸ். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பொருள் விற்கிறதோ வேறு எதுவும் கிடையாது. அது வந்து நிறைவாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. நம்ம கடை வந்து அமோகமாக போயிட்டுருக்கு, அது தனி கணக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பியூர்லி என்னவர்களுக்காக, என்னை பார்த்து இன்ஸ்பயர் ஆனவர்களுக்காக, என்னை கொஞ்சம் வித் என்ன சொல்கிறது, இன்னும் ஃப்யூச்சரில் ஏதாவது இந்த யூடியூப்பில் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறவங்க, யூடியூபாக சோஷியல் மீடியாவில் பண்ண என்னுடைய அனுபவத்தை சின்ன ஒன்று ஷேர் பண்ணேன். சரி, தெரியாதவங்களுக்கு ஒரே வார்த்தையில் சொல்லிடுறேன். என் பேர் hanish, fish with hanish. நான் சொன்னேன் இல்லை, fish with hanish னு சொல்லிட்டு சேனல் யூடியூப் சேனல் தமிழ்நாட்டில் நடத்திட்டு இருக்கேன். ஒரு ஆறு வருஷம் கிட்டத்தட்ட இப்போ ஆறு வருஷம் ஆக போகுது. தமிழ்நாட்டில் பல அனுபவங்கள் கண்டவன். என்னுடைய லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த யூடியூப் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு கார்ப்பரேட்டான நல்ல கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்துட்டு, அதுக்கு முன்னாடி என்னுடைய லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லெவலை வா வாழ் வாழ்ந்துட்டு அடுத்து யூடியூப்பை வச்சு நம்ம ஒரு அடுத்த லெவலில் கரியரை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தவன். என்னுடைய அனுபவத்தை குயிக்காக இது பண்ணிடுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் தொடங்க நேரத்தில் தமிழ்நாட்டில் ஃபிஷிங் அப்படிங்கிற கான்செப்டில் ஃபிஷிங், ஸ்போர்ட்ஸ் ஃபிஷிங், நான் எப்போவுமே நம்ம சொல்கிறதுனா ஸ்போர்ட்ஸ் ஃபிஷிங், இதை வந்து ஒரு தொழில் நோக்கத்தை இல்லாமல் ஒரு பொழுதுபோக்குக்காக பண்ணுற கான்டென்ட் மேக்கர்னா அப்படி ஒரு இதில் தான் நான் தொடங்கினேன். தொடங்கி பார்த்தீங்கன்னா உங்களில் பலரை நான் இன்ஸ்பயர் பண்ணியிருக்கேன். இந்த ஜேர்னியில் நிறைய பேர் என்ன இன்ஸ்பயர் ஆகி பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் ஜேர்னி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்திருக்கீங்க. அப்போ சி ஃப்ராங்க்லி இந்த வீடியோ நோக்கம் என்னென்னா, உங்களில் யாரோ ஒருத்தர் வந்து என்னில் இன்ஸ்பயர் ஆகி இதில் அடுத்த லெவலுக்கு போனால் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதுதான் இந்த உள்ளத்திலிருந்து உள்ள பதிவோட நோக்கம். கமர்ஷியல் ஒன்றும் கிடையாது கைஸ். நான் சிம்பிளாக சொல்லிடுறேன், என்னுடைய அனுபவத்தில் யூடியூப் இல்லைன்னா சோஷியல் மீடியா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா it's a trap, it's a boon and bane. நீங்கள் ஏன்னா இப்போ நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சர்டனான ஜாபில் இருந்தேன். இருந்துட்டு கண்டிப்பாக நான் தொடங்க நேரத்தில் ஏதோ ஒன்று, see some guys are made for something சொல்லுவாங்களே, எப்போவுமே நான் பல நிறைய பேர் கேட்டவங்களுக்கு திரும்ப திரும்ப இருக்கும். என்ன மாதிரி ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய காலேஜ் அனுபவத்தில் எல்லாரும் இருக்குன்னா I made for this kind of content making அப்படின்னு சொல்லலாம். பட் ஃபிஷ் ஏதோ ஒரு ஜானருக்குள்ளே வர நேரத்தில் ஃபிஷிங்குள்ளே வந்துட்டேன். ஃபிஷிங்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் கண்டென்ட் பண்ணேன், உங்களை பல பேர் இன்ஸ்பயர் பண்ணேன், சரியான விஷயம் தான். பட் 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 இது ஒரு தொழில் நோக்கத்தோடு பார்த்தோம் அப்படின்னா இல்லை, நிறையவே அடி வாங்கியிருக்கோம். ஏன்னா சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு வீடியோ பண்ணுறது நிறைய பேர் நினைக்கிறது ரொம்ப சிம்பிளான விஷயம். ஏ ஒரு கோடி எப்போ அவன் சம்பாதிக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் அதை தாண்டி ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு சர்டன் டைம் ஆகும். நம்ம அந்த கான்டென்ட் மேக் பண்ண போகிறது, அதுவும் அந்த வெயிலில் எல்லாம் ஒன்றுமே இல்லை. இத்தனை மாதம் ஆச்சு. முந்தா நேற்றை கூட பார்த்தீங்கன்னா ஒரு காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நாங்கள் ஃபிஷிங் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட எனக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு, ஒரு கான்டென்ட் மேக் பண்ணணும்னு போகிறேன். அதை கொண்டு வந்து மணிக்கூர் கணக்கில் நம்ம உட்காந்து எடிட் பண்ணி அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். இங்கே நான் மட்டும் இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் பல மணி நேரங்கள் வந்து எஃபர்ட் எடுத்து இதில் கான்டென்ட்டை போஸ்ட் பண்ணியிருக்கீங்க. பட் இந்த இந்த தமிழ் ஆடியன்ஸுக்கு இது ஒரு பெரிய ரீச் ஆகுதா அப்படின்னா கிடையாது. ஒன்று ரெண்டு பேர், இப்போ நான் எக்ஸாம்பிள் சொல்ல போனால் நம்ம சுமனோட வளர்ச்சி எதுவாக இருந்தால், ஏன்னா நான் என்ன சொல்கிறேன், நிறைய பேருக்கு சொல்கிறது அப்படின்னா, if you are starting from the ground, ஒரு என்ன சொல்கிற, ஒரு காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கரியர் அமைக்கிங்க, இது ஒரு நல்ல கரியர். நீங்கள் உங்களுடைய விடாமுயற்சி எடுத்தீங்கன்னா கொண்டு போகலாம். அப்போ என்ன மாதிரி ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்டன் கரியரில் இருந்தது, அதை விட்டு இந்த யூடியூபுக்குள்ளே வர நேரத்தில் சிம்பிளாக சொல்கிறேன், யூடியூப்பில் நம்ம ட்ரை பண்ணாத ஜானஸே கிடையாது. ஹாரிசான்டல் வீடியோவில் தொடங்கி வெர்டிக்கல் வீடியோவில் நான் ஒரு என்ன சொல்கிறது, ஏன்னா நான் பெருமையாக சொல்லலாம், ஒரு நான் ஒரு நல்ல ஒரு கான்டென்ட் மேக்கர்னு சொல்லலாம். பட் இப்போ ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மில்லியன் வியூ போச்சு அப்படின்னா யூடியூப் ரெவன்யூ மட்டும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இதில் கிடைக்கிறது வந்து ரொம்ப சொற்பமான விஷயம்தான். அதான் வந்து ஃபேக்ட். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சி நான் முன்னாடி வீடியோஸ் சொல்லியிருக்க மாதிரி இப்போ யூடியூப்காரன் வந்து ஒன் மில்லியன் பேருக்கு இப்போ கொடுக்குறான் அப்படின்னா அவனோட ஆடை ரன் பண்ணி அந்த ஆடில் யாராவது பர்ச்சேஸ் பண்ணால் தான் அவனுக்கும் இது. அதனால் இதை நான் நான் இப்போ நிறைய பேர் சொல்கிறேன்னா இதை இதை வந்து உங்களுக்கு ஒரு மார்க்கெட்டிங் டூலாக எடுத்துடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு மெசேஜ் பண்ணால் நம்ம பன்னீரை கூட ஒரு எடுத்துக்காட்டாக எடுக்கலாம். கண்ணு கன்னியாகுமரி ஆங்கிலர் தம்பி பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஃபிஷ்ஷஸ் வளர்க்குறத பற்றி, ஃபிஷிங்லேருந்து தொடங்கி ஃபிஷ்ஷஸ் வளர்க்குறத பற்றி கான்டென்ட் போட ஆரம்பித்து, நான் தான் சொன்னேன் கன்சிஸ்டண்ட்டாக கண்டென்ட் போட்டேன்னா கண்டிப்பாக உனக்கு ரீச் இருக்கும் பன்னீர்னு சொன்னது போடுறாரு. இப்போ அவருக்கு நல்ல ரீச் இருக்குது, இன்னும் அவருடைய சேனல் மேலே வரணும். இதே மாதிரி தான் நான் முன்னாடி நம்ம ஃபிஷிங் ஜானி பாலாவையும் சொல்லியிருக்கேன். நான் எதுக்காக இதில் இது பண்ணுறேன் அப்படின்னா, சி இங்கே இந்த ஒரு ஹாபியை முதல் முதலில் தொடங்கி இதில் ஒரு கான்டென்ட் மேக் பண்ணேன்னா அதுவும் உங்களுக்கு மிகைப்படுத்தி ஒரு கோடி எப்பு ஒரு கோடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இதுலேருந்து ஒரு சர்டனான இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இது கொடுத்த தவறு கிடையாது கேஸ். நான் எஃபோர்ட் எடுத்ததுனால தான் அந்த மாதிரி உங்களுக்கு காமிச்சது. பட் ரியாலிட்டி என்னென்னா, நீங்கள் இது ஒரு காசாக சம்பாதிக்கணும் அப்படின்னா you have to என்ன சொல்கிறது, உங்களுடைய மாராலிட்டி எல்லாம் விட்டு ஒரு ஒரு பயங்கர கடினத்தில் இது பண்ணணும். ஏன்னா எந்த ஒரு விஷயமும் சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணணும் முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் உள்ளே வருவாங்க. பட் அதில் அதில் சஸ்டெயின் பண்ணி மேலே போகணும் அப்படின்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அட்டென்ஷன் ஸ்பேனும் வந்து குறைஞ்சிட்டு வருது. முன்னாடி நான் இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டில் தொடக்கத்தில் நான் வந்து ஷார்ட்ஸை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண இது வந்து ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸ் தான் ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட் ஃபார்ம் கண்டென்ட் கூட பார்க்குறதுக்கு நமக்கு டைம் கிடையாது. ஏன்னா டக் டக்குன்னு ஸ்க்ரால் பண்ணி விட்றோம். அவ்வளோ அட்டென்ஷன் ஸ்பேன் இருக்க நேரத்தில் ஒரு வீடியோ வழியாக நீங்கள் ஒரு பிராண்ட் ஆகி ம மற்றவங்களுக்கு உங்களை ப்ரெசென்ட் பண்ணுறதுங்கிறது வந்து கடினம் கடினமான விஷயம், இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் பட் என்னுடைய என்னுடைய ஒரு கைண்ட் ரிக்வஸ்ட் அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு நீஷை நீங்கள் பயன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தம்பி கண் இப்போ பண்ணியிருக்கிற ஒரு எக்ஸாம்பிள் நான் சொன்னால் பார்த்தீங்களா, இப்போ அவர் அந்த ஃபிஷஸ் வளர்க்குறது அது விஷயமா ஃபிஷஸை விற்கிறது அப்படின்னு ஒரு கண்டென்ட் மேக் பண்ணுறாரு. கன்சிஸ்டண்டாக கண்டென்ட் போட்டுட்ருக்காரு. அவரோட சேனலோட க்ரோத்தை பார்த்தீங்கல்ல. இதே மாதிரி தான் இப்போ சின்ன சின்ன தம்பிகளை பார்க்குறேன். இப்போ லைக் இந்த தமிழ் நம்ம அமரோட சேனலோட இன்ஸ்பயர் ஆகி தமிழ் ஸ்னேக்கட் ஆங்கிலர் ராமன் சொல்லிட்டு ஒரு தம்பி அருப்போட்டிலேருந்து போடுறாரு. சி அவங்களுக்கு எல்லாம் கரியரை ஸ்டார்ட் பண்ணாங்க. This nothing to lose. But உங்களுக்கு ஒரு தனி ஒரு ஒரு கனிவான ரிக்வெஸ்ட் என்ன அப்படின்னா, சி ஒரு தெளிவான கோல் வைத்துக்கிடுங்க, ஒரு தெளிவான நோக்கம் வைத்துடுங்க. இப்போ ஒரு கம்பெனிக்கு நான் முன்னாடி இதுக்கு முன்னாடி சொன்னதான் ரிப்பீட் பண்ணுறேன், பட் நிறைய பேர் கேட்காதவங்களுக்கு, ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நான் உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்க, அந்த வேலையை கரெக்டாக செய்யலாம், நாலு மாதம் பார்ப்பேன், அஞ்சு மாதம் பார்ப்பேன், வேலையை விட்டு தூக்கிடுவான். அது மாதிரி இது ஒரு வேலை தான். கஷ்டப்பட்டு விடிய விடிய உட்காந்து வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி அதை போஸ்ட் பண்ணுற நேரத்தில் ஒன்று வியூஸ் போக மாட்டேங்குது, வியூஸ் போட்டால் புலம்ப இல்லை. அதுவே என்ன பண்ணணும்? சி சில சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா தப்பு கரெக்ட் என்ன நம்ம ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா இன்றைக்கி அட்டென்ஷன் யாருக்கும் கிடையாது, அசிங்கமாக பண்ணால் தான் பார்க்குறாங்க. அதனால் சி உங்களுக்கு ஒரு தெளிவான நோக்கம் இருந்தால் அதை பண்ணுங்க, இல்லாமல் இது பண்ணாதீங்க. இதான் உண்மை. ஆறு வருஷமாக நான் ட்ரை பண்ணேன். ஆறு நான் என்னுடைய கரியரில் நான் இப்போ எனக்கு எந்த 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 லெவலில் வந்தாச்சு அப்படின்னா, சி இதை வைத்து என்னுடைய ஒரு வாணிப நோக்கத்தை, ஐ மீன் என்னுடைய ஒரு குடும்பத்துக்குள்ள பொருளாதார நோக்கத்துக்கு என்னால் இந்த யூடியூப்பால் இது பண்ண முடியுமா? முடியாது. பட் நமக்கு இப்போ கடை வந்துட்டு அது வேறையும் பிஸ்னஸ் இருக்குது, கண்டிப்பாக நம்ம இது பண்ணி வந்துடுவோம். மேபி என் சேனல் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷன் கான்டென்ட்ஸ் இனிமேல் வரலாம். இனிமேல் வெறுமனே ஃபிஷிங் கண்டென்ட் அப்படிங்கிறது வந்து போடுறதுல எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது கைஸ். திரும்ப திரும்ப அரைச்சமாக வரைக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதை தாண்டி ரியாலிட்டி ஒரு தொழில் பண்ணோம், கஷ்டப்படுறோம் கைஸ். இப்போ இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஷிங் போக போகிறோம். அதுக்கடையில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ எஃபோர்ட்ஸ் இருக்குது, இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நான் அந்த கண்டென்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நான் உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இந்த சேனல் தொடங்குனதே அந்த ஐடியாலாம். சரி, நம்ம கதை அங்கே அடுத்து இருக்கட்டும், அது நடக்க நடக்க நடக்கும். இல்லை தொடங்குற தம்பிகளுக்கு என்னுடைய இதுதான் ஒரு தெளிவான நோக்கம் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள இன்ஸ்பயர் ஆகி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது கூட ஃபிஷிங் டேக்கிள் ஷாப் கூட ஓப்பன் பண்ணுறாங்க. எனக்கு சீரியஸ்லி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் என்னன்னு தெரியல, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏ ப்ரோ சூப்பர் ப்ரோ கடையை தொடங்கியிருக்கீங்க, நல்லது வாழ்த்துக்கள் அப்படின்னா, ஏ இவன் தான்ப்பா நம்ம ஃபஸ்ட் எனிமி, இவனை தோக்கடிச்சா தான் இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இது பண்ணீங்க. அது ஒரு மன வருத்தமாக இருக்குது. இங்கே நான் சி ஃப்ராங்க்லி சொல்ல போனால் இந்த ஃபிஷிங் டேக்கிள் பிஸ்னஸ்ஸு நான் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடெண்ட்டாக உள்ளே வந்தது. எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே கிடையாது. என்னுடைய ஸ்டைல் ஆஃப் பிஸ்னஸுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஓப்பனாக யார் வேணாலும் யார் வேணாலும் பொருளை வாங்கி விற்கலாம், நம்ம இது பண்ணலாம், அப்படி ஒரு என்ன சொல்கிறது ஒரு இது கிடையாது. பட் ஸ்டில் நம்ம எப்போவுமே எந்த தொழில் பண்ணாலும் நாணயத்தை நாணயமாக இருப்போம். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இது பண்ணுறோம், அது ரெண்டா கணக்கு. அதான் நிறைய பேருக்கு என்ன ரிக்வஸ்ட் அப்படின்னா, இங்கே இவனை தோக்கடித்தால் இது பண்ணலாம், அவனை தோக்கடித்தான், அவனே ஆல்ரெடி ஒரு கோடி ரூபா க சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு அதை பாக்கெட்டில் வைக்க முடியாமல் சுற்றிட்டு இருக்கான், இது கேட்டில் எப்படி பண்ணான்னு சொல்லிட்டு நல்லா தொழில் பண்ணுங்க, உங்களுக்குன்னு ஒரு நோக்கம் வைத்து எடுங்க, புரியுதா? இப்போ அதில் கிராஸ் ரூட்லேயும் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இதில் எதுவுமே இழக்கிறது கிடையாது, கண்டிப்பாக நீங்கள் மேலே வரலாம். மற்றபடினாலும் இந்த பிஸ்னஸில் நீ புரிஞ்ச இது ஒரு ஹார்டான பிஸ்னஸ், எஸ்பெஷலி சால்ட் வாட்டருக்கு உள்ள tackles விற்கிற பார்த்தீங்கன்னா சந்துக்கு பொத்துக்கு நாலு கடை இருக்குது. அதனால் அதை நீங்கள் தாண்டி இது பண்ணணும்னா நல்ல முயற்சி எடுக்கணும். வெறும் ஃபிஷிங் வெறும் ஷாப்னு மட்டும் யோசிக்காதீங்க. நம்ம பாலா தொடங்குன மாதிரி சர்வீஸ் தொடங்குங்க. இல்லை அது ரிலேட்டடாக ஒரு ப்ராடக்ட்ஸை இது பண்ணி வில்லுங்க. ஆல்வின் பண்ணுற ஆல்வின் பண்ணுற மாதிரி இந்த என்ன சொல்கிறது ஃபிஷிங் லியோர்ஸ் அந்த மாதிரி பண்ணி வில்லுங்க. யாராக இருந்தாலும் கண்டிப்பாக என்னுடைய சப்போர்ட் இருக்கும். என்னை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இதுக்குள்ளே வரவங்களுக்கு கண்டிப்பாக எப்போவும் சப்போர்ட் இருக்கும். உங்களை யாரையுமே வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாளும் போட்டியாளர்களாக நினைத்ததே கிடையாது. சீரியஸில் பண்ண சொல்ல போனால் இந்த ஒரு பிஸ்னஸே வந்து எனக்கு ஒரு நான் ஒரு பொருட்டாக நினைத்ததில்லை. எனக்கு வேறு வழி இல்லாமல் என்னுடைய கடின சுச்சுவேஷனுக்காக நான் உள்ளே வந்தது தான் இந்த பிஸ்னஸ். அதனால் என்னுடைய இதென்னா தயவுசெய்து இப்போ யாராவது வந்து இப்போ நான் ஒரு கடை வச்சிருந்தா கூட hanish bro எனக்கு இது பண்ணி தாங்கன்னு ஜென்யூனாக யார் கேட்கவங்கன்னா கண்டிப்பாக இது பண்ணி தருவேன். இது இடைக்கில என்ன பேச்சு அப்படின்னா நிறைய இடங்கள்ல எனக்கு நல்லா வருத்தமாக இருந்துச்சு. ஏ இனி அவனை இந்த அவன் அவன் கடைக்கு பொருள் இது பண்ணுற கொடுக்குறியா, அது இது பண்ணாத, அவனுக்கு அவன் அவனுக்கு ஹெல்ப் பண்ணா இது பண்ணாத, அவன் தான் வந்து பார்த்தீங்க பார்த்தேன்னா இங்கே இருக்கல பெரிய டுபாக்கூர் அப்படின்னு சொல்லிட்டு. சீரியஸ்லி ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், இங்கே திரும்ப சொல்கிறேன், ஏன்னா அது வந்து எனக்கு சில நேரத்தில் கோவமே வந்துச்சு. இங்கே நான் யாரையுமே வந்து போட்டியாளர் நினைத்ததில்லை. சத்தியமாக எனக்கு இந்த தொழிலே வந்து கடுப்பு, வேஸ்ட் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உள்ள வேறு வழி இல்லாமல் உள்ளே வந்தது. இன்னொரு விஷயம் என்னென்னா, சி இங்கே இருந்தாலும் அப்படி யாரோ நினைத்தா கூட இங்கே இந்த தமிழ்நாட்டில் இந்த இந்த ஒரு ஹாபியோ இதில் ஒரு சேனல் பண்ணியிருக்கல, நான் கடமைப்பட்டதை விடையும் எனக்கு கடமைப்பட்டவர்கள் தான் அதிகம். ஏதோ ஒரு விதத்தில் என்னிலேருந்து இன்ஸ்பயர் ஆனதோ என்னிலேருந்து கற்றுக்கிட்டதோ அதனால் அதனால் I don't I don't oblige to anybody. See, I totally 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 I love you guys, but என்னை ஒரு போட்டியாளர் நினச்சிங்கன்னா I don't care, frankly I don't care. ஏன்னா இட்ஸ் எனக்கு இந்த தொழிலை பற்றி உள்ள ஒரு நோக்கம் உண்டு. சி இது இவ்வளோ தான் என்னுடைய ரிக்வஸ்ட். சி இங்கே நான் ஜெயித்தேன் தோத்தேன் கிடையாது. வெறும் ஃபிஷிங் யூடியூபராக தமிழ்நாட்டில் வெற்றி அடைந்து எனக்கு எடுத்துக்காட்டு, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களில் யாராவது ஒரு ஆள் மேலே வரணும். இன்னைக்கு உள்ளதில் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி சுமன் வந்து ஓரளவுக்கு நல்லா பண்ணிட்டு இருக்காப்புல, அவர் மேலே வரணும். ஆனால் கச்சரா பச்சரான்னு கொஞ்சம் கொஞ்சம் கண்டென்ட் பண்ணுறாரு, நோக்கத்தோட பண்ணணும் சுமன். அது மாதிரி மல்டிபிள் பிளாட்ஃபார்ம்ஸ்லேயும் பாருங்கள் கைஸ், யூடியூப்பை தாண்டி மல்டி மல்டிபிள் பிளாட்ஃபார்ம்ஸில் பார்க்க தயவு செய்து ஒரு குறைந்த லெவல்லேருந்து என்ன சொல்கிறது, ஒரு அடிமட்டத்துலேருந்து மேலே வரவங்க வெற்றி அடையணும். அவர்களுக்கு எப்பவும் என்னுடைய சப்போர்ட் உண்டு. இது ஒன்று. ரெண்டாவது, நிறைய பேர் ஹாய் சொல்கிறீங்க, என்னுடைய நண்பர்கள் எல்லாரும் வந்து நிறைய பேர் ஹாய் சொல்கிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் வந்து நான் முடிச்சுட்டு இது பண்ணுறேன். இன்னொரு விஷயம் என்ன, நம்மளுடைய சேனல் என்ன என்ன வாரத்துக்கு ஒரு வீடியோ போட்டிங்க ப்ரோ, ரெண்டு வாரத்துக்கு ஒரு வீடியோ போட்டிங்க, இப்போ ஒரு மாதம் அப்படின்னா ஃப்ராங்க்லி சொல்ல போனால் இந்த கண்டென்ட் மேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. எப்படி சொல்கிறது அப்படின்னா, நேர் மேலே போய்ட்டு ஒரு மீனை பிடிச்சி போடுறது, நம்ம அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆள் இல்லாத கடற்கரை எப்படின்னு ட்ரை பண்ணோம். சீரியஸ்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அப்ளிகேஷன் அப்படின்னா எப்படியாச்சும் நம்ம கடை இப்போ வந்து அடுத்த ஒரு ஒரு வருடம் ஒன்றரை வருடத்துக்கு வாணிப ரீதியாக என்னுடைய பொருளா பொருளாதார ரீதியாக இந்த கடையோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக அதான் நம்ம ஒரு சிம்பிள் பிரின்சிபல். முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி இப்போ ஒரு பொருளை நம்ம விற்கிறோம், உங்கள் நாணயத்துக்கு நான் நாணயமாக இருக்கேனா, என்ன பொருள் வேணால் விற்கலாம். அந்த கான்செப்டில் I think இப்போ புதுசாக கூட நிறைய பேர் என்ன அறி என்ன அறிந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடைக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க, நன்றி. ஃப்ராங்க்லி இந்த சேனலோட இது என்ன சி சேனலுக்கு இப்போ இப்போ என்னென்னா முன்னாடி என்ன அப்ளிகேஷன் தான் hanish bro வீடியோ போட்டு அந்த லூரில் ரிசல்ட் காமிச்சா மட்டும்தான் வந்து ஹனிஸுக்கு விற்கும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன கொடுமை என்ன, எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எந்த ஊரில் இது பண்ணுறாங்கன்னா ராத்திரி வீடியோ போடுறேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த லூரை இது பண்ணி வச்சிடறாங்க கடைகள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. சி அவங்கள சொல்லி தப்பு கிடையாது. இந்த யூடியூபர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு இது மாதிரி. ஆனால் ஃப்ராங்க்லி இப்போ நம்ம வந்து அந்த அடுத்த லெவல் தாண்டி வந்ததுனால இந்த யூ லூரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னென்னா போன வருஷம்லாம் எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு. சத்தியமாக சொல்ல போனால் ஃப்ராங்க்லி எனக்கு ரொம்ப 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 அசிங்கமாக இருந்துச்சு. போன வருஷம் அந்த ஒரு பெரிய ஜிடி பிடிச்சான்ல, பிடிச்ச கையோட ராத்திரி வாய் சாயந்தரம் உட்காந்துட்டு நம்ம டீலர் ஆ இக்கா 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 அந்த லூரில் அந்த கலரில் அவ்வளோத்தையும் எடுத்து வச்சுருங்க, எவனும் கொடுக்கக்கூடாது இன்னும் கொடுக்கக்கூடாது. What the hell seriously. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு யங்ஸ்டர்ஸ் பதிமூணு வயசு பதினாலு வயசுல உள்ள யங்ஸ்டர்ஸை இன்ஸ்பயர் பண்ணி அவங்க ஒரு லைஃப்பில் ஒரு ஆங்கிளிங் இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டுலாம் இன்ஸ்பயர் பண்ணி பிஸ்னஸ் எப்படியா பண்ணுறது? அவ்வளோ அவ்வளோ கேவலமாக இருந்துச்சு எனக்கே, என் மேலே கேவலமாக இருந்துச்சு. இப்படியாடா பிஸ்னஸ் பண்ணுறது? நீ நீ சி என்னை வந்து நான் உசத்தி சொல்கிறது இல்லை, நீ வாழ்ந்த வாழ்க்கை என்ன, நீ அனுபவித்த என்ன சொல்கிறது எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் என்ன, அன்னைக்கு முடிவு பண்ணதான். Not go with the flow, do ஓட்டத்தோ நீர் ஓட்டத்தோட நேரே போகாமல் அதை எதிர்த்து நின்றுது பண்ணு சொல்லிட்டு வித்தியாசமாக ஏதோ பண்ணுறோம். நம்ம கடைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே அதில் ஹார்ட் ஒர்க் இருக்குது கைஸ். ஏதோ நான் ஈஸியாக இது பண்ணிடல. ஒரு ஃபெமிலியரான யூடியூபராக இருந்தால் டெய்லி காலையில் வந்து வீடியோ பண்ணி அதை எடிட் பண்ணி அன்னைக்கே நான் போடுறேன். அதான் சொல்கிறேன்ல, என்னை போட்டியாளர்னு நினைக்கிறவன் இந்த நாவு இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த நாவு இருக்கிற வரைக்கும், இந்த நாவோட கோர்வை இருக்கிற வரைக்கும் என்ன இந்த போட்டியாளர் யாரையுமே நான் அந்த மாதிரி கன்சிடர் பண்ண, போட்டியாளர் நினைக்கிறவங்க வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த நாக்கு வேணால் இருக்கணும், புரியுதா? அந்த நாக்கு இருக்கிற வரைக்கும் உள்ளதை உள்ளபடி சொல்லுவேன், உள்ளத்துலேருந்து சொல்லுவேன். அதில் இன்ஸ்பயர் ஆகி பொருட்கள் நமக்கு சப்போர்ட் பண்ண தான் செய்வாங்க. சரி, எதுக்குடா இது வந்து உன இதெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணலாம். சரி, வேறு என்ன, அதாங்க சிம்பிளாக என்னுடைய பாயிண்ட் இதுதாங்க. நிறைய தம்பிகளை பார்க்குறேன், நிறைய தம்பிகள் அங்கங்கே பார்க்குறேன், புதுசாக வந்து யூடியூபுக்குள்ளே வரணும்னு நினைக்கிறாங்க, நிறைய பேர் இது பண்ணுறாங்க. நிறைய எப்படி சுற்றி வந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல என்ன என்னோட ஒரு சின்ன இன்ஃப்ளூயன்ஸ் அவங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு நான் சொல்கிற ஒரே பாயிண்ட் தான் கைஸ், தயவு செய்து இந்த மாயைக்குள்ளே தான் என்ன சோஷியல் மீடியா ஃபேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா hanish bro வீடியோ போட்டால் hanish bro தான் வேறு லெவல், நீ குக்கிங் வீடியோவில் வேறு லெவல். ஆ முக்கியமாக ஒன்று சொல்லிடுறேன், குக்கிங் வீடியோஸு நான் பண்ண நேரத்தில் அது இன்ஸ்பயர் ஆகலை, அது வந்து ஒரு இதாகலை. என்னுடைய சேனலோட க்ரோத்துக்கு காரணம் இல்லாமல் வந்து அந்த குக்கிங் வீடியோஸ். இப்போ நான் நம்ம சுமன்லாம் சொல்கிற மாதிரி அவுட்டோர் பண்ணுற நேரத்தில் குக்கிங் வீடியோஸ் நல்லா போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூட ட்ரை பண்ணி பாருங்கள். பட் தெளிவான ஒரு நோக்கம் வச்சு தயவு செய்து பண்ணுங்கள். எனக்கு இங்கே என்ன சொல்கிறது, இங்கே நீங்கள் எல்லாருமே வந்து வெற்றி அடையணும், அதுதான் என்னுடைய ஒரே குறிக்கோள். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடையணும், எந்த காரணம் வச்சாலும் நீங்கள் வெற்றி அடையணும். ஆனால் இதுக்கு இடையில வந்து உட்காந்துட்டு தயவுசெய்து எனக்கு நேரமே கிடையாது. தயவுசெய்து என்னை ஒரு போட்டியாளராக நினச்சி இவனை தோக்கடிச்சா இது பண்ணான்னா உங்கள் மேலே எனக்கு பரிதாபமாக தான் வருது. நானே ஒரு கோடி ரூபா சம்பாதிச்சு வச்சுட்டு பாக்கெட்டுக்குள்ளே வைக்க முடியாமல் உட்காந்துருக்கேன். அதுக்கு மேலே கான்டென்ட் மேக்கிங்கில் நம்ம சேனலில் என்ன வரும்? ஏன்னா hanish ப்ரோவோட சேனலில் வீடியோஸ் வரல அப்படின்னா இந்த இடையில அம்பாசமுத்திரத்துக்கு போயிட்டு வந்தாலும் அது ஒரு நிறைவான வீடியோ. அங்கே மீன் பிடிக்க பிடிக்கலன்னு தெரியல, எனக்கு ஒரு பயணம் இருக்குது, உங்களுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது, கொஞ்சம் என்ன சொல்கிறது, பதநீர் குடிக்கிறோம், இது பண்ணுறோம், அது பண்ணுறோம் அப்படின்னு. இங்கே ஒரு மோனோட்டோனாக போயிட்டு இது பண்ணலை. பட் இனிமே நிறைய முயற்சிகள் இருக்கும் கைஸ். என்னோட இப்போ நான் முன்னாடி சொன்னேன்ல, கொஞ்சம் தொழில் பற்றி உள்ள விஷயங்கள்லாம் நான் கற்று தரலாம்னு சொல்லிட்டு, என்னுடைய ஏஜ் இப்போ எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, see I have to calm down. ஆங்கில சொல்லுவேன் ஆங்கில சொல்லுவேன் calm down calm down and do whatever I love to do. Fishing is something I love to do. But maybe நான் மேபி முன்னா காலம் மாதிரி முன்னாடியே பார்த்தீங்கன்னா வாரத்தில் அஞ்சு நாள் போய் கண்டென்ட் மேக் பண்ணி போட்டுட்டு இருந்தேன்னா என்னால் இப்போ அது பண்ண முடியாது. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் கிடைக்கிறதே நல்ல கஷ்டமாக இருக்குது. பட் அதை சார்ந்து நிறைய பேரை நான் இன்ஸ்பயர் பண்ணலாம், இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் பண்ணலாம். இதில் எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னா கூட பழமொழி தவறாக இருந்தாலும் பட் இதில் ஒரு இது எக்ஸாம்பிள் இருக்குது. எப்படின்னா, ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தம் பிள்ளை தானாக வளரும். நான் முன்னாடி ஒரு வீடியோ பண்ண நேரத்துல அதான் சொன்னாங்க, ஏ அது வந்து பொண்ணு எடுத்ததை சொன்னேன்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தாலும் என்ன சொல்கிறாரு, ஊரான் பிள்ளை இப்போ உங்களை நான் அப்படி தான் நினைக்கிறேன், யாரோடைய குழந்தையா இருக்கீங்க, உங்களுக்கு என்னால் முடிஞ்ச இன்ஸ்பிரேஷன் பண்ணால் கண்டிப்பாக நீங்களும் ஏதோ ஒரு விதத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ சிம்பிளாக போயிட்டு hanish bro support பண்ண அந்த வீடியோ கிடைக்காத போடும் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பேர் எத்தனையோ பேர் பண்ணுறீங்க. அந்த மாதிரி இருக்க நேரத்தில் என்னால் முடிந்த அளவு மட்டும் தொடர்ந்து இந்த மாதிரி உள்ள இன்ஸ்பிரேஷனான இன்ஸ்பிரேஷனான எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சொல்லுவேன். இந்த மாதிரி யூடியூப்பை சுற்றி உள்ள பயணம், பிஸ்னஸில் உள்ள விஷயங்கள். இப்போ பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த யூடியூப்ல இருந்து இந்த யூடியூப்பை யூடியூப்பை வச்சு ஒரு ஃபிஷிங் டேக்கிள் ஷாப் பண்ணுறோம், T-shirt come T-shirt business பண்ணுறோம், வேறு இன்னும் வருங்காலங்களில் வேறு ப்ராடக்ட்ஸ் பண்ணுவோம். அப்போ அந்த ப்ராடக்ட்ஸ் பண்ணுற நேரத்தில் என்னென்ன சேலஞ்சஸ் இருந்துச்சு, ஒரு இது வந்து அதுக்கு அதுக்கு பணம் பணம் சேகரிப்பதில் என்னென்ன சேலஞ்சஸ் இருந்துச்சு, எப்படி எப்படிலாம் நீங்கள் இது பண்ணலாம், என்னென்ன கவர்மெண்ட் சர்டிஃபிகேஷன்ஸ்லாம் பண்ணலாம், எந்தெந்த கவர்மெண்ட் சர்டிஃபிகேஷன் பண்ணால் என்னென்ன நீங்கள் அவைல் பண்ண முடியும். சிலருக்கு லோன் வாங்குறது கூட தெரியாது. ஏங்க அந்த எனக்கே எனக்கே ரொம்ப தெரியாமல் தான் இருந்துச்சு ஒரு பேங்க்கில் உள்ள விஷயம். இந்த மாதிரி சில சில வீடியோஸில் என்ன பொறுத்த வரைக்கும் என்னவர்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் இன்ஸ்பயர் பண்ணணும். அது அதுதான் என்னாலே இந்த சஸ்டெயின் பண்ணி இந்த கண்டென்ட்டை பண்ண முடியும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அவ்வளோ கைஸ், அதான் உள்ளத்துலேருந்து ஒரு சின்னதான ஒரு வீடியோ. வேறு என்ன, கண்டிப்பாக இந்த சேனலில் வீடியோஸ் வரும். ஆனால் நீங்கள் நினைக்க மாதிரி இந்த வாரம் அந்த வாரம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யார் கூடயும் நான் போட்டி கிடையாதுப்பா. திரும்பவும் சொல்கிறேன் கைஸ், யாரு கூடயும் போட்டி கிடையாது. மற்ற சேனல்ஸ் கூட ஏய் அவங்களாம் அந்த மாதிரி வீடியோஸ் பண்ணுறாங்க, அவங்க சூப்பராக பண்ணுறாங்க, இது பண்ண எனக்கு எனக்குன்னு உள்ள லிமிடேஷன்ஸ் இருக்குது. இப்போ ஆழ்கடலில் போயிட்டு வீடியோ பண்ணாத பண்ண பண்ண முடியாத hanish bro அப்படின்னு சொன்னால் என்னுடைய என்ன சொல்கிறது, எங்கள் வீட்டில் என்ன மனைவியெல்லாம் இது பண்ண மாட்டாங்க. அதுவே ஒரு போராட்டமாக இருக்குது. ஆ இது ஒரு முக்கியமான பாயிண்ட் நான் சொல்லணும் கைஸ். இப்போ சி எவ்வளோவுக்கு நீங்கள் பார்த்துருக்கீங்க, நான் என் மனைவியெல்லாம் இன்க்ளூட் பண்ணி வீடியோஸ் பண்ணுறேன். சீரியஸ்லி இந்த ஹாபி இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கிளாஸ் இருந்திருக்கு என் மனைவி கூட. பார்த்தீங்க என்ன என்னென்னா சீரியஸ்லி நம்ம எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் இதில் வாணிபத் இருந்தால் சொல்லு, ஃபினான்ஷியலாக நீங்கள் வந்து சஸ்டெயின்டாக இருந்தீங்கன்னா நம்மளுடைய பார்ட்னர் சப்போர்ட் பண்ணுவாங்க. மற்ற நேரத்தில் அவங்களுக்கு இந்த ஹாபியை பிடிக்கவும் செய்யாது. இவன் கிறுக்கு பையன் மாதிரி காலைல எழும்பி போயிட்டே இருக்கான், இங்கே ஒரு தொழில் பார்க்க மாட்டேங்கிறான். இப்போ தான் கொஞ்சம் வீட்டில் காமாக இருக்குது, தொழில் பார்க்குறோம், வேறு விஷயங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிற இதில் இருக்குது. அதான் உங்களுக்கு நான் இது ஒரு இது சொல்கிறேன், ஃபேமிலி லைஃபுக்கு இது ஒரு ரொம்ப டேஞ்சரான விஷயம். தயவுசெய்து இதை வந்து ஒரு பேலன்ஸாக வச்சுடுங்க, ஒரு குறிக்கோளோட வச்சுடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மட்டும் வரட்டும். உங்களுடைய பார்ட்னர்ஸ் கூடயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது, அனுசரித்து போங்க. சில நேரங்களில் பயங்கர என்ன சொல்கிறது, ஃபே ஃபைனான்ஸ் நல்லா இருக்க நேரத்தில் செம சந்தோஷமாக எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆனால் ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் வர நேரத்தில் பார்த்தீங்கன்னா பல நெருடல் வரும், பல சண்டைகள் வரும், பல விதமான விஷயங்கள் வரும் கைஸ். இது எல்லாமே தாண்டி தான் நம்ம ஓவர் கம் பண்ணி மேலே வரணும். அதனால் என்னுடைய உள்ளத்துலேருந்து உங்களுக்கு எப்போவுமே எனக்கு சப்போ என்னுடைய சப்போர்ட் இருக்கும். உங்கள் உங்களுடைய வெற்றிக்கு I always wish உங்களுடைய வெற்றிக்கு. யார் கூடயும் எனக்கு போட்டியோ அந்த மாதிரி உள்ள இதே கிடையாது. சீரியஸ்லி எனக்கு இதை ஒரு தொழிலாக பண்ணுற பார்க்குறதே நான் என்ன சொல்கிறது, என்னுடைய நோக்கம் என்னுடைய இதுக்காக இதுக்கு இதுக்கு ஒரு ச இதாகிற தொழில் கிடையாது. I am an accidental fishing tackle business man and I I will stay like that way. But whatever I do I put it my heart. புரியுது? அந்த தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாராவது ஒருத்தர் நம்மகிட்ட போட்டின்னு நினைக்காங்கன்னா அந்த இது நம்ம விட மாட்டோம். அது ஒரு நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் தானே போட்டிக்குன்னு வந்து. இந்த நாவு இருக்க வரைக்கும் யார் எத்தனை போட்டி வந்தாலும் தொடர்ந்து hanish bro முயற்சி எடுப்பான். நூறு கிலோ யார் வேணாலும் இங்கே எத்தனை வேணாலும் மீன் பிடிக்கலாம். நூறு கிலோமீட்டர் சைக்கிள் அழுத்தி மொத்த ஊரும் சுற்றி அதே நாளில் இடையில மீனும் பிடிச்சி அந்த மீனை சமைச்சு சாப்பிட்டுட்டு ராத்திரி ஒம்போதரை மணிக்கு வீட்டுக்கு வந்து சேர்றது என்னால் மட்டும்தான் முடியும். கர்வத்தோடு சொல்லுவேன். இதை சேலஞ்ச் பண்ணி ஒருத்தன் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. சிம்பிளாக உங்களை பல பேரை இன்ஸ்பயர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் ஒரு எவ்வளோ ஒரு வீடியோ. நீங்கள் எல்லோரும் பலர் வந்து இதில் ஹை என்னது லைவ்லேயே பார்க்குறீங்க, சிலர் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் தாண்டி பார்ப்பீங்க. வீடியோ கிளாரிட்டியும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நம்புகிறேன். கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சியில் உங்களுக்கு நான் இந்த வீடியோ இது பண்ணது. இது ஒரு டெஸ்ட் மாதிரி கூட வச்சுக்கலாம், பார்த்துடுங்க எப்படியெல்லாம் லைவ் போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி கேஸ். அப்போ என் உள்ளத்துலேருந்து உங்களுக்காக ஒரு சின்ன பதிவு. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ முடி இந்த வீடியோ நான் கட் பண்ணிட்டு கமெண்ட்ஸில் நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். Cheers guys, bye.